வணக்கங்க. இன்னைக்கு வந்து நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாடு அரசு கலைஞர்களை ஊக்குவிக்கிற மாதிரி கலைமாமணி விருது வந்து நிறைய பேருக்கு வந்து வழங்கியிருக்காங்க. அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஓகேங்களா? இந்த விஷயத்தை பத்தி வந்து பார்க்க போறோம். இதுல வந்து ஒரு குளறுபடி இருக்குது. இதை பத்தியும் தஞ்சாவூர் மாவட்டத்துல இருக்கிற ஒரு கிராமத்துல ஒரு கிழவி அவங்க வழியாவோ இல்லை அவங்க ஊர்ல ஊர் தெருக்குள்ள போற வழியில போற மாணவர்களையும் அவர்களது பெற்றோர்களையும் அவர்களது அண்ணனோ இல்லை மாமனோ ஏதோ ஒரு நபர் வந்து போறாரு. இவங்களை தடுக்கிற மாதிரி அந்த கிழவி, சாக போற வயசுல இருக்கிற ஒரு கிழவி வந்து ஒரு கட்டையை எடுத்துக்கிட்டு அடிக்கிற மாதிரி போகுதுங்க. ஏ இந்த வழியில போடா, இந்த வழியில போடா, எதுக்குடா இந்த வழியில வர அப்படின்ற மாதிரி ஒரு தெனாவட்டு. அந்த சாதிய வன்மத்தோட சாதி வெறி மனநிலையோட அந்த கிழவி வந்து இந்த மாணவர்களையும் அந்த பெற்றோர்களையும் வந்து அணுகுறாங்க. ஸோ இவங்களும் வந்து ஆப்போசிட்ல இருக்கவங்களும் வந்து பட்டியலின மக்களும் வந்து அவங்களுடைய எதிர்ப்பை அங்கேயே வந்து தெரிவிச்சாங்க. அவங்க வந்து யார் யாருக்கோ ஃபோன்லாம் வேற போட்டு இது பண்ணி பேசுனாங்க. அந்த சாதி வெறி கும்பலை ஆதரிக்கிற அந்த கிழவியும் அந்த கிழவி கூட வந்த இரண்டு நபர்களும். ஸோ இந்த வீடியோக்குள்ள இதை பத்தி நம்ம தெளிவாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ambedkar பெரியார்னு ஆட்சி பிடிக்க சொல்லுவோம். ஆட்சிக்கு வந்தா உங்கள பூரம் தள்ளுவோம். தேர்தல் முடிஞ்சு போனா மக்களை கண்டுக்க வேணா. தேர்தல் முடிஞ்சு போனா மக்களை சந்திக்க வேணா.
ஒரு அரசு என்பது சாதி, மதம், இனம், மொழி இதை எல்லாத்தையும் கடந்த ஒரு நிர்வாகம் செய்கின்ற ஒரு நபர்களால் ஆளப்பட வேண்டிய ஒரு எந்திரம் தான் அரசு எந்திரம். இதுல வந்து பாத்தீங்கன்னா வெவ்வேறு மொழிகளிலிருந்து வந்து இங்க வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பிரச்சனைன்றதுனாலையும், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா வெவ்வேறு சாதிகள்ல இருக்கிற ஆதிக்க மனநிலை கொண்ட இளைஞர்களும் வயசான கிழவன் கிழவிகள் கூட இன்னும் இந்த காலத்துல யாருங்க சாதி பாக்குறா அப்படின்னு சொல்லிட்டு சில தற்குறிகள் வந்து கேட்பாங்க. இந்த காலத்துல எங்கங்க சாதி பாக்குறாங்க, நான் வேலைக்கு போறேன், அந்த இடத்துல யாரும் என்ன பார்க்கல, சாதி ரீதியா என்ன துன்புறுத்தல, சாதி ரீதியா நானும் அவங்கள பார்க்கல. ஸோ இது மாதிரி நிறைய இடத்துல நான் போயிட்டு வரேன், ஷாப்புக்கு போறேன், தியேட்டருக்கு போறேன், இந்த இடத்துல எனக்கு எங்கேயுமே சாதியால நானும் பாதிக்கப்படல, சாதியால நானும் யாரும் பாதிப்புக்குள்படுத்தல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க சாதி இல்லை அப்படின்ட்டு. அதை வந்து நீங்க உங்களுக்கு அனுபவிக்கலன்றதுனால மட்டும்தான் நீங்க அப்படி சொல்ல முடியும். ஏன்னா இங்க வந்து காலங்காலமா அனுபவிச்சுட்டு இருக்க மக்கள் வந்து பட்டியலின மக்களும் இங்க எஸ்டில இருக்கிற மக்களும் தான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நீங்க வந்து அவங்க கிட்ட கேட்டு பாருங்க, ஓராயிரம் கதைகள் இல்ல 1,00,000 கதைகள் வந்து இருக்கும். அது கதைகள் மட்டுமல்ல, உண்மையும் கூட, அது அவங்களுடைய வாழ்க்கையின் வலியும் கூட. நீங்க வந்து இவங்களுடைய இந்த வழிகளை வந்து ஈஸியா வந்து கடந்து போயிருங்க. ஏன் அப்படின்னா நீங்க வந்து அந்த வழி அனுபவிச்சது இல்லை அப்படின்ற காரணத்தினால தான் உங்களால ஈஸியா அந்த வழியை வந்து கடந்து போக முடியுது. இனிமேலும் நீங்க அப்படி இருந்தீங்க அப்படின்னா இந்த அரசுக்கும் சரி, இங்க வாழற மக்களுக்கும் சரி, இது வந்து நல்லது கிடையாது. இந்த தஞ்சாவூர்ல நடந்த இந்த இன்சிடென்ட்டை எனக்கு நான் இதை பத்தி இதை பார்க்கும்போது எனக்கு அந்த காணொலியை பார்க்கும்போது எனக்கு நெஞ்செல்லாம் அப்படி பதபதச்சு போச்சுங்க. என்ன இப்படி ஒரு வயசான கிழவி, இதுக்கு வந்து என்ன ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைச்சிச்சோ இல்லை என்ன இவங்க மேல வன்மமோ என்னன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆனா சாதி ரீதியானதான் வந்து எல்லாமே சொல்றாங்க. அவங்க பேசும்போதே நமக்கு தெரியுது அவங்களுடைய அந்த திமிரான தோணியில அந்த கட்டையை எடுத்துக்கிட்டு அந்த தென்னந்தோப்பு வழியா போற மக்களை வந்து இப்படி துன்புறுத்துறாங்களே, இவங்க வந்து அப்ப இந்த இவங்களுடைய இந்த கிழவியான இந்த வயசுல இப்படி இருக்காங்கன்னா அவங்களுடைய பிரைம் டைம் இந்த இளைஞையா இருக்கும்போது 40, 30, 25 இந்த வயசுல இருக்கும்போதெல்லாம் எப்படி வந்து மக்களை துன்புறுத்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்குது. இதை வந்து அந்த ஊருக்குள்ள இருக்கிற ஆதிக்க சாதியினரும் ஆதரிச்சு தான் இருப்பாங்க அப்படின்றதுனாலதான் அந்த ஊரே வந்து இப்படிதான் இருக்கும். இந்த ஊரே இல்ல, இந்தியா முழுக்க அப்படிதான் இருக்குது. ஏன் என் ஊரை எடுத்துக்கோங்க, எங்க ஊர்லயே வந்து நிறைய சாதி பாகுபாடுகள்லாம் வந்து இருக்குது. இப்ப நம்ம அந்த வழியில பள்ளிக்கே போக முடியாத பட்சம் சூழ்நிலை அங்க இருக்குது. எங்க ஊர்ல வந்து எல்லாம் பெரும்பாலான மக்களும் அதிகமா வாழறதுனால அவங்களால ஈஸியா ஒதுக்கிட முடியாது. அங்க எந்த ஒரு பிரச்சனை நடந்தாலும் நாங்க வந்து அதை எதிர்த்து கேள்வி கேட்போம். பிளஸ் வந்து அங்க இருக்கிற ஊர் மக்களும் சரி அதிகமா வந்து சாதி பாகுபாடு வந்து பார்க்கல. ஆனா நிறைய விஷயத்துல இருக்குது, ஒளிஞ்சும் அந்த இலைமறைவாய் காய்மறைவான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இருந்தும் இல்லாமலும் தெரிந்தும் தெரியாமலும் அப்படின்ற மாதிரி அங்க சாதி இருக்குது. இல்லைன்னு வந்து எங்கேயுமே வந்து நம்ம சொல்லவே முடியாது. சாதின்றது வந்து ஒரு நோய் கிருமி மாதிரி, கொரோனா தொற்று எப்படி வந்து உலகம் முழுக்க வந்துச்சோ அது மாதிரி இந்தியா முழுக்க சாதிங்கிறது இருக்குது. இந்தியா முழுக்க மட்டும் நம்மளால ஈஸியா வந்து சொல்லிட முடியாது. ஏன் அப்படின்னா இந்தியர்கள் எந்தெந்த நாடுக்கு குடிபெயர்ந்து போய் வாழ்ந்துகிட்டு இருக்காங்களோ அங்கேயுமே சாதிய வேறுபாடுகள் தொடர்ந்து காணப்படுது. அதை நம்ம நியூஸ்ல பார்க்கலாம், இல்ல அங்க வாழ்கிற மக்களுடைய புலம்பெல்லாம் நம்ம கேட்கலாம். இது மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் வந்து இருக்குது. இப்போ இந்த கிழவி வந்து இப்படி எல்லாம் கேட்கும்போது இவங்க மேல எஸ்சி எஸ்டி வழக்கு வந்து பாயுமா அப்படின்னு கேட்டா பாஞ்ச மாதிரி இன்னும் தெரியல. ஆனா கண்டிப்பா அது வந்து அந்த எஸ்சி எஸ்டி வழக்கு அங்க இருக்கிற இன்ஸ்பெக்டரோ அங்க இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவரோ முன்னெடுத்து அவங்களுக்கு வந்து எஸ்சி எஸ்டி ஆக்ட் வந்து போட்டு அவங்களுக்கு சரியான நடவடிக்கையும் எஸ்சி எஸ்டி மக்களுக்கான ஒரு தீர்வையும் வந்து அவங்க கொடுக்கணும். இந்த சமூக நீதி அரசு இதை நிலைநாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன், தாழ்மையோட கேட்டுக்கிறேன். இது உரிமையை கேட்கறதா, ஆனா உரிமையை கூட எங்க தாழ்மையோட கேட்டுக்கிற அளவுக்கு தான் எங்க அரசு வந்து நடந்துக்கிட்டு அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த மாதிரி ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்கு. ஸோ இதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது எனக்கு. ரெண்டாவது, அந்த வீடியோ பார்த்து நேற்று பார்த்து பேச போயிட்டு இன்னொரு வீடியோ தள்ளுனா இன்னொரு வீடியோ வருதுங்க. அதுல என்ன வருதுன்னா வள்ளி கும்மி அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாதி கும்மி இருக்குல்ல, அந்த வள்ளி கும்மின்ற ஒரு கலை, அந்த கலையை வச்சு அங்க இருக்கிற மக்களை இவங்க வந்து நம்ம சாதிக்குள்ள இருக்கிற மக்களை மட்டும்தான் நீங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கணும், ஒரு பெண்கள் தான் அதிகமா மோஸ்ட்லி அந்த வள்ளி கும்மின்ற நடனத்தை வந்து தொடர்ந்து ஆடி அதுல இருந்து பயிற்சி பெற்று வராங்க. அது சோசியல் மீடியால கூட நிறைய ட்ரெண்டிங் ஆச்சு, அது உங்களுக்கு கூட தெரியும் நான் நினைக்கிறேன். அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த ட்ரெண்டிங்கான அந்த வள்ளி கும்மியை வந்து எல்லாரும் பார்க்கும்போது இருக்கிற அந்த KKC Balu அப்படின்ற ஒரு நபர், அங்க இருக்கிற அந்த நபர் அந்த சாதிய மனநிலை கொண்டு அதில் மூழ்கி போன ஒரு முட்டாள்னு தான் நான் சொல்லுவேன். அந்த முட்டாளே, உனக்கு அறிவு இருக்குதா? சுத்தமாச்சும் உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்குதா? உனக்கு அவ்வளவு பேருக்கு முன்னாடி உட்காந்து மைக்கிலேயே நீ பேசுற, அங்க வந்து நீங்க கல்யாணம் பண்ணா கவுண்டர் தான் கல்யாணம் பண்ணணும், நம்ம ஜாதிக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய பேசுறியே, உனக்குலாம் சுத்தமா அறிவே கிடையாதா? உனக்குலாம் மூளை இருக்குதா இல்ல? ஏன்னா மூத்திர சந்தில மூத்திரம் வாங்கி குடிச்சியாடா நீ எல்லாம்? ஏன்டா டேய், இந்த காலத்துல உட்காந்து சாதி பெருமையை பேசிக்கிட்டு நம்ம சாதிக்குள்ளேயே தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டுக்கோப்பு மாதிரி அவங்களை உருவாக்கிக்கிட்டு, எனக்கு என்னவோ அங்க இருக்கிற பெண்கள் இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு அமைதியா இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே அந்த வன்மம் இருக்குது அப்படின்றதான் அர்த்தம். இப்ப நம்ம ஒரு இடத்துல வந்து பிரச்சனை நடக்குது, அந்த இடத்துல ஒருத்தர் குரல் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை சுத்தி இருக்கிறவங்களும் அதுக்கான குரல் கொடுக்கல அப்படின்னா அவங்களும் அந்த ஆதரிக்காம அவங்க வந்து அமைதியா அதுக்கு ஆப்போசிட்டா வந்து ஆதரிக்கிற மாதிரி ஒரு மனநிலை தான் வந்து அவங்களுக்கு இருக்குது. நம்ம எடுத்துக்க முடியும். ஒரு பிரச்சனை நடந்தா எல்லாருமே சேர்த்து வந்து எதிர்த்து கேட்கணும், சரியானதுன்னா அமைதியா இருக்கணும், தப்பானது வந்து நம்ம எதிர்த்து கேள்வி கேட்கணும், ஏன் இப்படி தப்பா பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அங்க வந்து யாரும் அப்படி எதிர்த்து பேசுற மாதிரி ஒன்றும் தெரியல, எல்லாரும் அப்படிதான் இருக்காங்க போல. கொங்கு மண்டலம் அந்த மண்டலம் ஒரு மண்டலம் வேற சொல்லுவாங்க இதுல வேற. இந்த கொங்கு மண்டலம்ன்ற போதுலாம் நமக்கு வந்து சாதி மண்டலம் சாதி மண்டலம் அப்படின்னு தான் தோணும். தமிழ்நாடு வந்து அதே மாதிரி கல்வியில வந்து முன்னேற்றம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு வேற நிறைய நியூஸ் அது இதுன்னு எல்லாமே வந்து இப்ப பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு 70-60% அடைஞ்சிருச்சு தான், அதை நான் ஒத்துக்கிறேன். நானும் அதுல பயன்பெற்றவன் தான், அதை நான் மறுக்க முடியாது. இதில் வரை ஆண்ட இந்த கட்சிகள் இதற்கு காரணம் அப்படின்னு நான் ஒத்துக்கிறேன். ஓகே, அக்செப்டன்ஸ், ஓகே, இது வாழ்த்துக்கள் தான். பட் இங்க தமிழ்நாடு அப்படின்றது படிச்ச சமூகமா இருந்தாலும் இங்க இருக்கிற எல்லா மக்களுக்குள்ளாரையும் சாதி வெறி, சாதி மனநோயாளித்தனமான ஒரு விஷயங்கள் வந்து இருந்துகிட்டே தான் இருக்குது தொடர்ந்து. அந்த சாதியை ஒழிக்கிறதுக்கு இந்த சமூக நீதி ஆட்சி அப்படின்ற ஒரு இந்த ஆட்சியும், விடியல் ஆட்சின்ற இந்த ஆட்சியும், ஏன் வந்து திராவிட மாடல் அப்படின்ற இந்த ஆட்சியும் இதை வந்து கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க? வேங்கை வயல் பிரச்சனை எடுத்துக்கிட்டாலும் அப்படியே தீர்க்கப்படாமல் இருக்குது. கவின் பிரச்சனை எடுத்துக்கிட்டாலும் இன்னும் சிபிஐக்கு மாத்தி இன்னும் போய்கிட்டு தான் இருக்குது. இன்னும் நிறைய விஷயம் இருக்குங்க.
நம்ம கைவிட்டு எண்ணணும் அப்படின்னா போய்க்கிட்டே இருக்கும், லிஸ்ட் பெருசு பெருசா போய்கிட்டு இருக்கும். அதனால நான் ஒன்று ரெண்டு விஷயத்துக்கு இப்போ ஞாபகம் வரதை நான் உங்களுக்கு சொல்றேன். அதே மாதிரி லாக்அப் டெத்து, அங்க இந்த திருப்புவனம் அப்படின்ற ஒரு அஜித் அப்படின்ற நபருக்கு நடந்த லாக்அப் டெத் என்னாச்சுன்னு தெரியல. சாத்தான்குளம் வந்து நாங்க ஆட்சிக்கு வந்ததுமே நாங்கள் அதை சரி பண்ணிடுவோம். சாத்தான்குளம் ஜெயராஜ் பெனிக்ஸ் அப்படின்ற இரண்டு நபர்கள் லாக்அப் டெத் நடந்துச்சு இல்லையா விசாரிக்கிற பேர்ல கொரோனா டைம்ல, அதுவும் என்ன ஆச்சுன்னு வந்து தெரியல. இங்க நிறைய தொழில் முதலீடுகளை கொண்டுட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெளிநாட்டுக்கு போயிட்டு வராங்க அமைச்சர்கள், முதலமைச்சர்கள் அனைவரும். இங்க வந்து அப்படி எந்த தொழில் வந்து இங்க நிறைய கம்பெனிஸ் ஸ்டார்ட் பண்ணி இப்போ யாரு தொழில் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களால ப்ரூஃப் காட்ட முடியுமா? ஒரு ப்ரூஃப் கூட காட்ட முடியாது. ஏன்னா அப்படி வந்து உண்மையாவே வந்து நடக்கலைங்க, கொண்டுட்டே வரலங்க. சும்மா போறது, அங்க போய் இவங்களுடைய பணத்தை, அங்க கொள்ளையடிச்ச பணத்தை வந்து முதலீடு பண்ணிட்டு வர்றது, இப்படிதாங்க வந்து நடந்துட்டு இருக்கு. இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல தான் இங்க இருக்கிற தமிழக மக்களும் சரி நானும் சரி இருந்துகிட்டு இருக்கோம். இப்போ இந்த சாதிய இதுவும் இந்த ரெண்டு இதுவுமே வந்து சாதிய இன்சிடென்ட்ஸ் தான். இதை ரெண்டுத்தையுமே பார்க்கும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. இது என்னைக்கு தான் மாறணும்னு நமக்கு தெரியல. கண்டிப்பா ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். இந்த நம்பிக்கையோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேங்க. நன்றி.